ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்க எல்லாருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள்ல கூட தேவனுடைய பெரிதான கிருபையினால நாம் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இதை தேவன் வந்து உணர்த்தினாரு. அதனால உங்களோட கூட நான் பகிர்ந்து கொள்ளும்படியாக வாஞ்சிக்கிறேன். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரத்துல 7ஆம் வசனம், 8ஆம் வசனம், 9ஆம் வசனம், 10ஆம் வசனம், இந்த வசனத்தை நம்ம வாசிச்சுட்டு நாம வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். சில நாள் சென்ற பின்பு அவனுடைய எஜமானின் மனைவி யோசேப்பின் மேல் கண் போட்டு, என்னோடு சயனி என்றாள். அவனோ என் எஜமானுடைய மனைவியின் சொல்லுக்கு இணங்காமல் அவளை நோக்கி, இதோ வீட்டிலே என்னிடத்தில் இருக்கிறவைகளில் யாதொன்றை குறித்தும் என் ஆண்டவன் விசாரியாமல் தமக்கு உண்டான எல்லாவற்றையும் என் கையிலே ஒப்புவித்திருக்கிறார். இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை. நீ அவருடைய மனைவியாய் இருக்கிறபடியினால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். அவள் நித்தம் நித்தம் யோசேப்போடு இப்படி பேசிக்கொண்டு வந்தும் அவன் அவளோடு சயனிக்கவும் அவளோடு இருக்கவும் சம்மதிக்கவில்லை. இந்த வசனத்தை தான் ஆண்டவர் முக்கியமா உணர்த்தினாரு. எதுக்குன்னா, இங்க ஒரு காரியத்தை நாம படிக்கும் போதே நமக்கு தெரியும் என்னன்னு பாத்தீங்கன்னா, யோசேப்போட போர்த்திபாவின் மனைவி வந்து சயனிக்க, அதான் விபச்சாரம் பண்ணுவதற்காக முயற்சி செஞ்சா. ஆனா வந்து யோசேப்பு வந்து தேவனுக்கு பயந்த ஒரு மனுஷனா இருந்தனால அவன் அந்த பாவத்தை செய்யாம தவறி போனான். ஆனா இங்க ஒரு விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கணும். இதை நம்ம வாசிக்கும் போது அவன் ஆண்டவருக்கு பயந்தவனா இருந்தனால போயிட்டான். ஆனா இதுல ஒரு வசனம் இருக்கு, 10ஆம் வசனம், அவள் நித்தம் நித்தம் யோசேப்போடு. அப்படின்னா இது ஏதோ ஒரு நாள்ல நடந்த ஒரு சம்பவம் கிடையாது பிரியமானவர்களே. இது நிறைய நாள் இது தொடர்ச்சியாக நடக்க முயன்ற காரியம். எப்படின்னா, பிசாசான வந்து நம்மள ஒரு விஷயத்துல சோதிக்கணும்னு நினைக்கும் போது, நம்மள ஒரு விஷயத்துல டெம்ப் பண்ணணும்னு நினைச்சானா, ஒரு நாள்ல மட்டும் அந்த டெம்டேஷன் வரும்னு மட்டும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன்னா நீங்க ஒரு நாள்ல அந்த டெம்டேஷனை ஓவர் கம் பண்றீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு டெம்டேஷன் வருது, ஒரு பிசிக்கலா ஒரு டெம்டேஷன் வருதுன்னா அது வெறும் அந்த ஒரு நாள்ல மட்டும்தான் நினைக்காதீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்கேஸ் உங்களுக்கு அந்த டெம்டேஷன் வருதுன்னா, அந்த ஒரு நாள் வருதுன்னா, நீங்க அதை மேற்கொண்டுட்டீங்கன்னா தயவு செஞ்சு ரொம்ப சந்தோஷப்படாதீங்க. ஏன்னா அந்த டெம்டேஷனை மறுபடியும் மறுபடியும் அவன் கொண்டு வந்துட்டே தான் இருப்பான். எதுக்காகனா அவனுக்கு தேவை உங்களை குற்றப்படுத்தணும். பிசாசானவன் வந்து எப்பவுமே உங்களை குற்றப்படுத்தணும்னு நினைப்பான். அப்போ அவன் தேவனுக்கு முன்பதாக நின்று என்ன பண்றான், தன்னுடைய சகோதரர்களை குற்றப்படுத்துறா இருக்கிறான் நம்ம வேதத்துல வாசிக்கிறோம், வெளிப்படுத்துற விசேஷத்துல. அப்படி இருக்கும் பொழுது அவன் நீங்க பாவத்தை செய்ய வேண்டும் என்பதற்காக உங்களை தினமும் தினமும் அவன் என்ன பண்ணுவான்னா சோதிக்க அவன் முயற்சி கொண்டே இருப்பான். இப்போ எதை கொண்டு உங்க சோதிப்பான்னு நினைச்சீங்க பாத்தீங்கன்னா, நீங்க செஞ்ச பழைய பாவங்கள், நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக, ரட்சிப்பதற்கு முன்பதாக, ரட்சிப்புக்கு முன்பதாக சில பாவங்களை செய்து வந்திருப்பீங்க. அது தேவனுக்கு விரோதமான பாவங்களா இருந்திருக்கும். அப்போ நீங்க தேவனை ஏற்றுக்கொண்டதுக்கு பிற்பாடு அந்த பாவத்தை ஆண்டவருடைய கிருபையினாலும் பரிசுத்த ஆவியினுடைய பலத்தினாலும் அதை நீங்க விட்டிருப்பீங்க. அப்படி விட்டிருக்கும் பொழுது அந்த பாவத்தை நீங்க மேற்கொண்டு வந்திருக்க போது என்ன ஆகும்னா, இந்த பழைய பாவங்களை தான் என்ன பண்ணுவான்னா பிசாசு உங்களை செய்ய தூண்டும்படியாக டெம்டேஷன்ஸை கொடுத்து கொண்டே வந்துட்டே இருப்பான். அப்படி வந்துட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா, ஒரு பாயிண்ட்ல நாம இந்த பிரச்சனைக்குள்ள வரும்பொழுது நம்ம அதை விழணும் அப்படின்றதுக்காக பிசாசு என்ன பண்ணுவான்னா, இந்த டெம்டேஷன்ஸை உங்களுக்கு கண்டினியூவஸா கொடுத்துட்டே இருக்கும்போது அநேக நேரத்துல கிறிஸ்தவர்களாகிய நாம் என்ன பண்ணோம், விழுந்துருவோம். அப்படி விழும்பொழுது என்ன ஆகும்னா, அவன் போய் தேவனிடத்துல போய் குற்றப்படுத்துறவனா இருப்பான். இப்போ இதை தான் அவன் என்ன பண்ணுவான்னா முயற்சி பண்ணி கொண்டே இருப்பான். இப்போ இதை நாம எப்படி மேற்கொள்ளணும் அப்படின்ற விஷயத்தை தான் நாம இன்னைக்கு தியானிக்க போறோம். ஏன்னா நமக்கு இதை மேற்கொள்வதற்கான சில வழிமுறைகளை நமக்கு தெரியாதனால என்ன ஆயிரும்னா, நம்ம அதை எப்படி மேற்கொள்ள முடியாம போயிருது. முக்கியமா பரிசுத்தாவியானவர் நம்ம இடத்துல இருக்கணும். தங்கி இருந்தா மட்டும்தான் இந்த பாவத்தை நாம் மேற்கொள்ள முடியும். அப்படியே அவர் தங்கி இருக்கும் பொழுது கூட சில காரியங்களை நாம் செய்ய கவனமா இருக்க வேண்டும். ஏன்னா நமக்கு நல்லாவே தெரியும், ஒரு வேத வசனம் இருக்கு. கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அதுல என்னன்னா, ஆவிக்கும் சரீரத்துக்குமே எப்பவுமே ஒரு போராட்டம் இருக்கு. அந்த வசனத்தை நான் எடுக்கிறேன். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமா இருக்கிறது. அப்ப பாத்தீங்கன்னா நமக்கு இந்த வசனத்திலே தேவன் நமக்கு தெளிவா சொல்றாரு, மாம்சமும் ஆவியும் விரோதமா இருக்கு. இப்போ நம்ம இடத்துல ஆவியானவர் தங்கி இருக்கும் பொழுது கூட நம்ம இடத்துல சில போராட்டங்கள் வரதான் செய்யும். இப்போ இந்த போராட்டங்களை ஆவியானவர் மேற்கொள்ளணும், ஆவியானவர் நம்மளுக்கு உதவி செஞ்சு மேற்கொள்ளணும்னா இதுக்கு சில காரியங்களை நாம் செய்ய கடமைப்பட்டவர்களா இருக்கிறோம். ஏன்னா இது எப்படின்னா, இது ஒரு ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஒரு தராசுக்கோள் மாதிரி இருக்கும். ஆவியும் மாம்சமும் ஒரு தராசுக்கோள் மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது எப்போ நம்முடைய மாமிசம் கொஞ்சம் அதிகமாகுதோ அப்போ என்ன பண்ணும், இந்த மாம்சம் ஆவியை மேற்கொண்டுரும். எப்போ நம்முடைய ஆவி கொஞ்சம் அதிகமா மாம்சத்தை அதிகமாகுதோ அப்போ என்ன ஆகும்னா ஆவி மாம்சத்தை மேற்கொள்றோம். இப்போ நமக்கு நம்முடைய சரீரத்துல இந்த மாதிரி ஒரு டெம்டேஷன்ஸை பிசாசானவன் கொடுக்கும் பொழுது அப்ப நம்மளுடைய ஆவி எந்த அளவுக்கு இருக்கு, நம்மளுடைய மாம்சம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத நம்ம கவனிச்சு பார்க்கணும். ஏன் கவனிச்சு பார்க்கணும்னா, இப்படிப்பட்ட டெம்டேஷன் டைம்ல நம்ம எப்படி மேற்கொள்ளணும். ஏன்னா நம்ம அந்த ஆதியாகமம் 39ஆம் அதிகாரத்துல நம்ம பார்க்கும்போது அவள் நித்தமும் யோசேப்போடு இப்படியே பேசி கொண்டிருக்கான்னு நம்ம வாசிச்சிருக்கோம். அப்படின்னா அவ தினமும் இதை ட்ரை பண்ணிட்டே இருக்கா. எதுக்காகனா பிசாசானவன் வந்து எப்படின்னா, ஒரு நாள் உங்களை ஒரு டெஸ்ட் பண்ணும் போது நீங்க விழல, நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா அதுக்காக அவன் என்ன பண்ண மாட்டான், அவன் கிவ் அப் பண்ண மாட்டான். ஏன்னா பிசாசை பொறுத்த வரைக்கும் அவன் அந்த நெவர் கிவ் அப் ஆட்டிடியூட். ஏன்னா நம்ம உலகத்துல இருக்க நாம வந்து நிறைய நேரத்துல நமக்கு சில காரியங்கள் நடக்காம போகும்போது என்ன பண்ணிடுவோம், கிவ் அப் பண்ணிடுவோம். நம்ம ஆண்டவர்கிட்ட சில விஷயத்த ஜெபம் பண்ணும் போது ஆண்டவர் நமக்கு பதில் அளிக்கலைன்னா உடனே கிவ் அப் பண்ணிடுவோம். நமக்கு ஆண்டவர் கண்டிப்பா பதில் அளிக்க வல்லமை உள்ளவரா இருக்கிறார். நமக்கு அந்த காரியம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு எண்ணத்துல என்ன பண்ணிடுவோம்னா நம்ம கிவ் அப் பண்ணிடுவோம். ஏன்னா சில நேரத்துல நமக்கு பதில் வரல அப்படின்னு சொல்லிட்டு கிவ் அப் பண்ணிடுவோம். ஆனா அந்த பதில் வராதது கூட தேவனுடைய பதில் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ளாததுனால நம்ம நிறைய நேரத்துல கிவ் அப் பண்ணி போயிடுவோம். ஆனா பிசாசனம் அப்படி கிடையாது பிரியமானவர்களே. பிசாசனம் என்ன பண்ணுவான்னா, ஒருத்தரை சோதிக்க நினைச்சிட்டானா அவன் கண்டினியூஸா ட்ரை பண்ணிட்டே இருப்பான். நல்லா பாத்தீங்கன்னா யோபுல கூட, யோபு அவன் சோதிக்கும் போது அநேக ஒரு ஒரு காரியத்துல வந்துட்டே இருக்கான். முதல்ல அவனுடைய சொத்து எல்லாத்தையுமே போக வச்சு, அப்புறம் அவனோட பிள்ளைகள், கடைசியில அவனுடைய சரீரத்துல இருக்க பரு. இப்போ ஒண்ணு ஒண்ணா அவன் பண்ணி அவன் கிவ் அப் பண்ணவே இல்லை. அடுத்து அடுத்து அடுத்துக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்கான். எதுக்குன்னா அவன் வந்து எப்படியாவது யோசேப்பை தேவன் முன்னாடி என்ன பண்ணுவான், சாரி யோபுவை தேவன் முன்னாடி குற்றப்படுத்தணும்னு நினைச்சு கொண்டே இருந்தான். அதே போலதான் இங்க யோசேப்புக்கு வர டெம்டேஷன் என்னன்னா, அவன் தினமும் ட்ரை பண்ணிட்டே இருக்கான். ஒரு நாள் அவன் மேற்கொண்டான்னு கிடையாது, தினமும் நித்தமும்னா ரெகுலர் பேசிஸ்ல அந்த போத்திபாவின் மனைவி வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான்னா யோசேப்போடு இந்த மாதிரி பேசிக்கிட்டே வரா. இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, மாம்சத்துல இருக்கிறவங்களா நாம் இருந்தோம் என்றால் இன்கேஸ் ஆவிக்கும் மாம்சத்துக்கும் ஒரு போராட்டம் நடந்துட்டே இருக்கு. இப்போ நம்மளுடைய மாமிசத்தின் அளவுகோல் அதிகமா இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா, ஒரு நாள் ரெண்டு நாள் மேற்கொண்டே வரும். மூணாவது நாள் இந்த மாமிசம் இன்கேஸ் அதிகமாச்சுன்னா நாம அதுக்கு செவி சாய்க்க ஆரம்பிச்சிருவோம். செவி சாய்க்க ஆரம்பிச்சோம்னா அதுதான் பிசாசுக்கான ஒரு லூப் ஹோல். அந்த இடத்துல அவன் ஆரம்பிச்சு அவன் பாவம் செய்ய வச்சிருவான். இந்த லூப் ஹோலை நாம எப்பவுமே என்ன பண்ணக்கூடாதுன்னா கொடுக்க கூடாது. இது ஏன், இது எப்போ கொடுக்காம இருப்போம்னா, எப்போ நம்ம இடத்துல ஆவி அதிகமா இருக்கு, அது மீன் ஆவியான நம்ம இடத்துல அதிகமா எப்ப செயல்படுறாரோ அப்போ இந்த லூப் ஹோல் கிரியேட் ஆகாது. இந்த ஹோலை நம்ம வந்து உண்டு பண்றதுக்கு மெயினான காரியம் என்னன்னா, நமக்குள்ள மாமிசத்தை விதைக்கிறது. நமக்குள்ள மாமிசத்தின் காரியங்கள் எப்போ ஊடுருவ ஆரம்பிக்குதோ அப்போ பிசாசின் இந்த டெம்டேஷன்ஸை நமக்குள்ள திணிக்க ஆரம்பிப்பான். எப்ப அவன் திணிக்க வைக்கிறானோ அப்போதான் நமக்கு என்ன நடக்கும்னா நாம அந்த பாவத்தை செய்யும். இப்போ யோசேப்புக்கு நித்தமும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு. இப்போ அந்த காலத்துல டெக்னாலஜி, மீடியா இதெல்லாம் எதுவுமே இல்லை. அவனுக்கு நேரடியாகவே ஒரு போராட்டம் வந்தது. அவன் என்ன பண்ணிட்டானா, அதுக்கான பதில் அவன் என்ன பண்ணிட்டானா, அப்போ அவன் என்ன பண்ணிட்டானா, அவன் தன் வஸ்திரத்தை அவள் கையிலே விட்டு வெளியே ஓடி போனதை அவன் கண்ட பொழுது, அப்போ வெளியே ஓடிட்டான். என்ன பண்றான்னா எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடிட்டான்னு போட்டிருக்கு அந்த இடத்துல. இப்போ he ran away from that woman. அப்ப அந்த பாவத்தை அவன் மேற்கொள்றதுக்கு என்ன பண்ணான்னா அந்த இடத்த விட்டே ஓடி போயிட்டான். இப்போ நம்ம டெம்டேஷன்ஸ்லயோ பாவத்திலயோ விழுறதுக்கு மெயினான காரியம் இப்ப நித்தமும் நமக்கு இருக்க போராட்டம் என்னன்னா நம்மளுடைய மொபைல் போன். பிரியமானவர்களே, நம்முடைய மொபைல் போன் தான் நம்ம கிட்ட இருக்க ஒரு பெரிய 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 ஒரு டெம்டேஷனை கிரியேட் பண்றதான காரியம். இப்போ ஏன் டெம்டேஷனை கிரியேட் பண்றதான காரியம்னு பாத்தீங்கன்னா, நம்ம இடத்துல இந்த இன்ஸ்டாகிராமோ சரி, இல்ல யூடியூபோ சரி, இல்ல நிறைய சோசியல் மீடியா ஆப்ஸ் நிறைய இருக்கு நம்ம கிட்ட. இப்போ நாம் உதாரணத்துக்கு நம்ம ஏதாவது ஒரு காரியத்தை பார்க்கிறோம் என்றால் இந்த யூடியூப், சோஷியல் மீடியா இதெல்லாமே ஒரு அல்காரிதம்ல ஒர்க் ஆகுது. எப்படின்னா, நம்ம எந்த வீடியோவை அதிகமா பாக்குறோமோ அது ரிலேட்டடான வீடியோவை தான் நமக்கு அதை என்ன பண்ணும், ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்ப நம்ம ஆவிக்குரிய வீடியோவை பார்த்துட்டு இருந்தோம்னா, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறோம், ஒரு வசனத்தை கேட்கிறோம், ஒரு ஆராதனையை பார்க்கிறோம், ஒரு பிரேயரை பார்க்கிறோம்னா அதுக்கு ரிலேட்டடான வீடியோவே நமக்கு ரிலேட் பண்ணி அது கொடுத்துட்டே இருக்கும். இன்கேஸ் நாம் அதை காட்டிலும் உலக காரியத்தை குறித்து ஒரு சாங், ஒரு பாட்டு, ஒரு உலகத்துல இருக்கிறதா பாட்டு, ஒரு சினிமாவோ ஒரு ட்ரெய்லரையோ நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா, இல்ல உலகத்துல இருக்க காரியங்களை பார்த்து கொண்டு இருந்தோம்னா அது ரிலேட்டடாகவே நமக்கு என்ன பண்ணும், ரெக்கமெண்ட் பண்ண ஆரம்பிக்கும். இப்போ இதுதான் பிசாசுக்கு நாம கொடுக்கறதான லூப் ஹோல். இப்போ இந்த செல்போன் ஏன் நமக்கு ஒரு பிரச்சனையா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இடத்துல எல்லா நேரமும் 24 மணி நேரத்துல நம்ம தூங்குற நேரத்தை தவிர்த்து மற்ற எல்லா நேரத்திலும் நம்ம கூட அதிகமா பயணிக்கிறது நம்மளுடைய மொபைல் போன் தான் பிரியமானவர்களே. ஏன்னா நம்மளுடைய தாயோ தகப்பனோ நம்முடைய மனைவியோ நம்முடைய பிள்ளைகளோ 24 மணி நேரம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம வேலை ஸ்தலத்துல போகும்போது நம்ம அவங்கள விட்டு பிரிஞ்சிருப்போம். ஆனா நம்ம எல்லா இடத்துலயுமே, வேலை ஸ்தலத்துலயும் சரி, வெளியே இருக்கும் போது கூட சரி, வீட்டுல இருக்கும் போது கூட எல்லா நேரத்திலும் நம்மளோடு பயணிக்கிறது என்னன்னா மொபைல் போன் பிரியமானவர்களே. இந்த மொபைல் போன்ல தான் பிசாசு உங்களுக்கான கண்ணியை வைப்பான். அவர் வைக்கும் போது என்ன நடக்கும் பாத்தீங்கன்னா, நீங்க யூடியூப்ல இந்த மாதிரி பாக்குற போது ஒரு லூப் ஹோல் மாதிரி கிரியேட் ஆகும். சின்னதா ஒரு ஷார்ட்ஸை நம்ம பார்ப்போம். அந்த ஷார்ட்ஸை பார்க்கும்போது அது ரிலேட்டடா ஒரு ரெக்கமெண்டேஷன் வரும். இதுலதான் பிசாசு என்ன பண்ண இச்சையை கொண்டு வைப்பான். அங்க ஏதாவது ஒரு ஆபாசமான ஒரு வீடியோவோ இல்ல கொஞ்சம் அறகுறைவா ஏதாவது ஒரு யாரோ ஒருத்தங்க வந்து அறகுறையான ட்ரெஸ்ல போட்டிருக்க ஒரு வீடியோ வரும்பொழுது இங்க உங்களோட கண்கள் அதை பார்க்கும் பொழுது என்ன பண்ணுவான்னா பிசாசு உங்களோட இருதயத்துல அதை ரெஜிஸ்டர் பண்ண வைப்பான். அடுத்து வர வர லைனா வீடியோ என்ன பண்ணும்னா இதே வீடியோவா வர ஆரம்பிக்கும். நீங்க பாப்பீங்க, உங்களுடைய மாமிசத்தின் அளவுகள் அதிகமாகும், ஆவின் அளவுகள் கம்மியாகும். இப்போ உங்களோட டெம்டேஷன் என்ன பண்ணுவான்னா பிசாசு விழ வைப்பான். இதனாலதான் என்ன பண்ணணும் பாத்தீங்கன்னா பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்மளை ஒப்படைக்க கூடாது. அப்படின்னா என்ன பண்ணணும்னா, இந்த யூடியூப் உலகத்துல இருக்கிற காரியங்கள் தான், டெக்னாலஜி எல்லாமே நல்ல காரியத்துக்கு பயன்படுறதை காட்டிலும் அதிகமான கெட்ட காரியத்துக்கு தான் பயன்படுது. அப்படி இருக்கும்பொழுது நாம் ரொம்ப எச்சரிப்பா இருக்கும் பிரியமானவர்களே. இந்த யூடியூப்லாம் நம்ம பயன்படுத்தும் போது தேவனுடைய காரியத்தை மாத்திரமே நாம் பார்ப்பதற்கு அதை நம்ம இது பண்ணணும். ஏன்னா நல்லா பாருங்க, உங்களோட யூடியூப்ல நீங்க உங்களோட யூடியூப் ஹிஸ்டரி எடுத்து சரி பாருங்க, இல்ல உங்களோட யூடியூப் எடுத்து ஓபன் பண்ணி பாருங்க, இல்ல உங்க இன்ஸ்டாகிராம் எடுத்து பாருங்க, நல்ல காரியத்தை காட்டிலும் 99% எல்லாமே தேவையில்லாத காரியங்களோட டைமை வேஸ்ட் பண்ற காரியங்கள் தான் யூடியூப்ல வந்துட்டு இருக்கும். உங்களோட வாழ்க்கைக்கு புரோஜனமான காரியங்கள் அதுல வருதுன்னு பாத்தீங்கன்னா இருக்காது. ஏன்னா பிசாசானவன் அது ஒரு டூலா யூஸ் பண்ணி கொண்டிருக்கான் பிரியமானவர்களே. ஏன்னா உங்களை நித்தமும் நித்தமும் உங்களை அவன் டெம்ப் பண்றதுக்கான மெயினான ரீசன் என்ன பாத்தீங்கன்னா இந்த யூடியூப், இந்த செல்போன் தான். அப்போ இங்க யோசேப்புக்கு அந்த போத்திபாவின் மனைவி வந்து தினமும் வந்து டெம்டேஷன்ஸ் கொடுத்துட்டே இருந்தானா, நமக்கு எந்த விதத்துல டெம்டேஷன்ஸ் கிரியேட் ஆகி வந்துட்டு இருக்கு பாத்தீங்கன்னா மொபைல் போன்ல. அப்போ இதை நாம் மேற்கொள்வதற்கு நாம் என்ன பண்ணணும்னா, இப்படிப்பட்ட உலக காரியங்களை குறித்தோ, அந்த உலகத்துல இருக்கிற காரியத்தை குறித்தோ, அந்த வீடியோஸோ இல்ல அந்த சோசியல் மீடியாலயோ இல்ல மற்ற இன்ஸ்டாகிராம்லயோ இந்த அசுத்தமான வீடியோக்களை நாம் என்ன பண்ணணும்னா பார்க்காம அந்த ரெக்கமெண்டேஷன் நமக்கு வராம இருக்கணும்னா நாம் அதிகமாக தேவனுடைய காரியத்தை பார்க்கணும், தேவனுடைய காரியத்தை கேட்கணும். இல்ல முடிஞ்ச வரைக்கும் நம்ம அதை யூஸ் பண்றதை அவாய்ட் பண்ணிடணும். நம்ம மொபைல் போனை தேவைக்கு மாத்திரம் பயன்படுத்திட்டு மற்ற நேரத்துல யூஸ் பண்ணாம இருக்கணும். ஏன்னா நாம் எப்போ அதிக நேரத்தை மொபைல் போன்ல நேரத்தை செலவு கொடுக்குறோமோ அப்ப நம்ம பாவத்துல விழுவதற்கான சான்சஸும் அதிகமாகுது பிரியமானவர்களே. இதை நாம் ரொம்ப தியானித்து நிதானித்து என்ன பண்ணணும்னா நம்ம இதை செய்ய வேணும். ஏன்னா இதை நாம் தவறாய் பயன்படுத்திட்டோம்னா கண்டிப்பா நம்ம பாவத்துல விழுறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கும். ஏன்னா நாம் எப்பப்பெல்லாம் இந்த உலக காரியத்தை குறித்து பார்த்துட்டே இருக்குமோ நம்மளோட இடத்துல இருக்க ஆவி வந்து கம்மியாயிட்டே போகும். ஏன்னா இந்த அளவுகோல் என்பது நாம் எப்ப வேதத்தை அதிகமா வாசிக்கிறோமோ இந்த ஆவி அதிகமாகும். எப்ப நாம ஜெபம் பண்றோமோ ஆவி அதிகமாகும். எப்ப நாம அதிகமா தேவனோட நேரத்தை செலவு பண்றோமோ இந்த ஆவி அதிகமாயிட்டு இருக்கும். இப்ப இது அதிகமாக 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 தான் மாம்சம் கம்மியாயிட்டே போகும். இந்த மாம்சம் கம்மியாச்சுன்னா பாவம் என்ன பண்ணாது, மேற்கொள்ள முடியாது. ஏன்னா இந்த அளவுகோல் பார்க்கும் போதே நமக்கு தெரியாது, ஆவி அதிகமா இருக்கு, மாம்சம் கம்மியா இருக்கு. அப்ப இது என்ன டெம்டேஷன்ஸ் கொடுத்தாலும் ஆவி என்ன பண்ணும்னா அது ஈஸியா ஓவர் கம் பண்ணிடும். ஆனா இங்க நாம என்ன பண்ண போறோம்னா, இங்க யூடியூப்ல ஏதாவது ஒரு வீடியோ பாக்குறோம், இந்த மாம்சம் அதிகமாகும். அப்புறம் ஏதாவது ஷார்ட்ஸை பாக்குறோம், அதிகமாகும். அப்புறம் ஆபாசமான ஒரு வீடியோ வந்து பாக்குறோம். அடுத்து அப்படியே பாக்குறோம், பார்த்து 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 இந்த மாம்சம் அதிகமாச்சுன்னா இப்ப நமக்கு ஒரு டெம்டேஷன் வந்துருச்சுன்னா இந்த டெம்டேஷனை ஓவர் கம் பண்றதுக்கு ஆவி நமக்கு உதவி செய்ய முடியாது, நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா மாம்சம் இங்க அதிகமா இருக்கு. ஆட்டோமேட்டிக்கா என்ன நடக்கும்னா இந்த மாம்சம் என்ன பண்ணும்னா இந்த டெம்டேஷனுக்கு இணங்கி அந்த ஆவி ஓவர் கம் பண்ணிடும். ஆவியை ஓவர் கம் பண்ணிச்சுன்னா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்கன்னா நாம் அந்த பாவத்தை செய்திருவோம். இப்போ இதை நாம் செய்யக்கூடாதுன்னா நாம் எப்பவுமே தேவனுடைய சமூகத்திலே இருக்கணும் பிரியமானவர்களே. வேதத்தை வாசிக்கிறதுலும் சரி, ஜபம் செய்வதிலும் ரொம்ப கவனமா இருக்கணும். இதை நாம நித்தமும் செய்யணும். தினமும் நம்ம வேதத்தை தியானமா, அதான் வேதத்துல போட்டிருக்கு, எவன் ஒருவன் இரவும் பகலும் வேதத்தை வாசிக்கணும் பாக்கியவான். அப்போ நாம் தினமும் வேதத்தை வாசித்து, அதை வாசிக்கிறதுனா சும்மா கடமைக்காக வாசிக்க கூடாது பிரியமானவர்களே. உங்க அப்பா அம்மா சொல்றாங்க, ஏதோ நாம வந்து கிறிஸ்தவா இருக்கனால தினமும் ஒரு 5 அதிகாரம் 10 அதிகாரம் வாசிக்கணும்னு இல்லை. தினமும் நீங்க வேத வசனத்தை தியானிக்கணும். தியானிக்கிறது என்பது அந்த ஒரு வசனத்தை தேவன் உங்களோடு கூட பேசும் பொழுது அந்த காரியத்தை குறித்ததாய் நீங்கள் ஆண்டவரத்துல கேட்டு அதை வார்த்தையை குறித்து நம்ம மெடிடேட் பண்ணணும். அப்படி பண்ணும் பொழுது நமக்கு அதிகமான காரியங்களையும் வெளிப்பாடுகளையும் தேவன் தர வல்லவரா இருக்கிறார் பிரியமானவர்களே. அதை தான் நாம் அதிகமா பண்ணணும். அதே மாதிரி ஜெபம், எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் அதிகமா ஜெபம் பண்றோம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை அதிகமாகிட்டே போகும். ஆவி அதிகமா அதிகமாக ஆவியில அனலா இருங்கன்னு ஏன் ஆண்டவர் சொல்றாருன்னா, ஏன்னா ஆவியில அனலா இருந்தாதான் இந்த அசுத்தமான காரியங்கள் உள்ள வரும்போது இது எரிச்சு போட்டுரும். நம்ம ஆவியில அனலா இல்லைன்னா என்ன ஆயிரும்னா இது ஈஸியா ஓவர் கம் பண்ணிடும் பிரியமானவர்களே. இதை குறித்து நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்த ஒரு காரியம் என்னன்னா, நாம திருவிருந்து எடுக்கிறோம், ஹோலி கம்யூனியன். இது ரொம்ப முக்கியமானது பிரியமானவர்களே. ஏன்னா அநேக நேரத்துல நாம் ஹோலி கம்யூனியனை வந்து சும்மா ஏதோ ஒரு அப்பத்தையும் ரசத்தையும் கொடுக்குறாங்கன்னு சொல்லி நினைச்சுக்க கூடாது. அது நாம தேவன் வர வரைக்கும் நாம ஒரு ஃபாலோ பண்ற ஒரு பெரிதான ஒரு உடன்படிக்கை. தேவன் சொல்றாரு, என்னை நான் வரும் வரைக்கும் நீங்க நினைவு கூறும்படி இதை செய்ய மறக்காம இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா அது வந்து அவருடைய சரீரமும் அவருடைய ரத்தம், அவருடைய சரீரமும் ரத்தமும் நமக்கு எந்த அளவுக்கு பலனை தரும்னா, நம்மளுடைய சரீரத்துல நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில அது ஒரு பயங்கரமான ஒரு பலனை தரும் பிரியமானவர்களே. ஏன் அவர் வரும் வரைக்கும் நீங்க பண்ணணும்னு சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்ததுக்கு அப்புறம் சிச்சுவேஷன் வேற மாதிரி. ஆனா அவர் வராத வரைக்கும் நாம் இந்த பூமியில என்ன பண்ணுவோம், தனியா இருக்கோம். நமக்கு இருக்க ஒரே தேற்றவாளன் ஆவியானவர் மட்டும்தான். அப்போ இங்க நமக்கு இந்த மாமிசம் மேற்கொள்ளாதபடிக்கு ஆவி அதிகமாய் வரணும்னா நமக்கு Holy Communion is very important பிரியமானவர்களே. திருவிருந்து என்பதை நாம் தவறாமல் எடுக்கணும். இதை நாம் எடுக்கும் பொழுது நமக்கு ஆவிக்குரிய பலனை தேவன் தர வல்லமையா இருக்கிறார், வல்லவரா இருக்கிறார் பிரியமானவர்களே. அநேக நேரத்துல நம்ம இந்த ஹோலி கம்யூனியனை மிஸ் பண்ணோம்னா நீங்களே உங்களோட வாழ்க்கையை செக் பண்ணி பார்க்கலாம். அந்த ஒரு மாதத்துல இந்த ஹோலி கம்யூனியனை நீங்க மிஸ் பண்ணீங்கன்னா அந்த மாதம் உங்களுக்கு எப்படியாய் போகுது என்பதை நீங்களே சோதித்து பாருங்கள். நான் ஒரு டைம் ஹோலி கம்யூனியன் ஒரு மந்த் எடுக்காம விட்டதுனால அந்த மாசத்துல நான் அநேக நேரத்துல பாவத்துல விழுவதற்கு அது ஏதுவாய் போய்விட்டது. ஏன்னா எனக்கு பலன் இல்லாத போது. ஏன்னா நான் அந்த ஒரு பலன் என்னன்னா தேவனிடத்துல இருந்து வர பலன் பிரியமானவர்களே. இதை தேவன் இதை செய்யுங்க அப்படின்னு சொன்னார்னா அவர் ரீசன் இல்லாம அதை செய்ய சொல்ல மாட்டார். ஒரு விஷயத்தை அவர் பிராக்டிஸ் சொல்றாருன்னா கண்டிப்பா அதுக்கு பின்பதாக ஒரு ரீசன் இருக்கும். அவருடைய ரத்தம் சகல பாவத்தையும் நீக்கும், சகல விதமான வல்லமையும் நமக்கு தள்ள வல்லமையா இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது அந்த ரத்தத்தை நாம பானம் பண்ணாமையோ அவருடைய சரீரத்தை நாம எடுக்காமையோ இருந்தோம்னா என்ன நடக்கும்னா அந்த வேதவசனமும் உள்ள போகாது, அவருடைய ரத்தம் நமக்குள்ள செயல்படாம போயிடும். என்ன ஆகும்னா பாவம் நம்மளை மேற்கொள்வதற்கு அது நாம ஒரு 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 டோரை கொடுக்குற மாதிரி, ஒரு ஓப்பன் ஒரு லூப் ஹோலை கொடுக்குற மாதிரி ஆயிரும் பிரியமானவர்களே. இதை நாம ரொம்ப கவனமா இருக்கணும் பிரியமானவர்களே. நாம் ஹோலி கம்யூனியனை எந்த சூழ்நிலைக்குமே மிஸ் பண்ணிடவே கூடாது. அதே போல அதை நாம் அபாத்திரமாவும் பானம் பண்ணக்கூடாது பிரியமானவர்களே. நாம் தேவனுடைய சமூகத்துல போய் சுத்திகரிக்கப்பட்டு ஜெபித்து நாம் செய்த பாவங்களுக்காக தேவனுடைய சமூகத்துல மன்னிப்பு கேட்டு பிற்பாடு அதை நாம் எடுக்க கடமை உள்ளவரா இருக்கும் பிரியமான. அப்படி செய்தோமானால் இப்படிப்பட்ட மாமிசம் மேற்கொள்ளாதபடிக்கு ஆவி நமக்கு அதிகமாய் செயல்பட்டு கொண்டே இருக்கும். அடுத்த ஒரு விஷயம் என்னன்னா, தேவன் நமக்கு நடக்க போற காரியத்தை குறித்து நமக்கு எப்பவுமே என்ன பண்ணுவாருன்னா முன்குறித்தே நமக்கு சொல்லுவார் பிரியமானவர்களே. அது ஆசீர்வாதமா இருந்தாலும் சரி, ஒரு தீமையா இருந்தாலும் சரி, நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். யோசேப்புக்கு ஆண்டவர் சொற்பனத்தை காட்டினார். என்னன்னா எல்லாருமே தனக்கு கீழே பணிஞ்சிருக்கிற மாதிரி ஒரு சொற்பனத்தை காட்டினாரு. அதே போல அந்த சொற்பனத்தை ஆண்டு நிறைவேற்றவும் வல்லவரா இருந்தார். எகிப்து தேசத்துல அதே போல எல்லாருமே வந்து தனக்கு முன்பதாக மண்டிட்டாங்க. இப்போ ஆண்டவர் நடக்கிற நல்ல காரியத்தையுமே சொல்லுவார், அதே போல தீமையான காரியத்தையுமே சொல்லுவாரு. அப்ப தீமையான காரியத்தை தேவன் நமக்கு சொல்லும் பொழுது நாம் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா அது ரொம்ப அலட்சியமா எடுத்துக்க கூடாது. என்னன்னா தேவன் சில ஒரு காரியத்தை நமக்கு முன்பதாக காட்டுறாருன்னா நாம் அதுல விழுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அது முன்னாடி எச்சரிப்பு கொடுக்கிறார் தேவன். இந்த மாதிரி நடக்க போகுது மகனே, நீ அதுக்காக நீ ஆயத்தமாய்க்கோ, அதுக்காக நீ ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ இப்படிப்பட்ட காரியத்தை தேவன் நமக்கு சொற்பனத்துல காட்டும் போது என்ன நடக்கும்னா, நாம் அந்த சொற்பனத்தை குறித்து ரொம்ப பெரிய கவலைப்படாம சும்மா அதை ரொம்ப லைட்டா எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு அதுலதான் கண்ணி இருக்கு, நமக்கு அதுலதான் பெரிய ட்ராப் இருக்கு அப்படின்றத தெரியாம நம்ம அந்த ட்ராப்ல போய் விழுந்துருவோம். ஏன்னா அநேக நேரத்துல எனக்கு ஆண்டவர் சொற்பனத்துல சொல்லும் பொழுது நான் அதற்காக சில நேரத்துல ரொம்ப கருத்தா ஜெபம் பண்ணிருக்கேன், சில நேரத்துல ஜெபம் பண்ணாம விட்டுருக்கேன். நான் எப்பப்பெல்லாம் ஜெபம் பண்ணாம விட்டேனோ அந்த நேரத்துல அந்த கண்ணில போய் நான் விழுந்து மாட்டிருக்கேன். அப்போ இதை தான் ஆண்டவர் சொல்றாரு பிரியமானவர்களே, என்னைக்குமே உங்களுக்கு ஒரு சொற்பனத்தை தேவன் காண்பிக்கிறார் என்பதுக்கு காரணம் என்னன்னா, சும்மா ஏதோ ஒரு ரீசன் இல்லாம உங்களுக்கு ஒரு சொற்பனத்தை காட்ட மாட்டாரு. அப்போ அந்த சொற்பனம் ஒரு தீமையான ஒரு அசுத்தமான ஒரு சொற்பனம் நம்முடைய வாழ்க்கையில வருதுன்னா கண்டிப்பாக தயவு செஞ்சு அதற்காக நீங்க கருத்தாய் ஜெபம் பண்ணுங்க. சும்மா ஏனோ தானோன்ட்டு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஜெபம் பண்றது இல்ல, அதுக்காக நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஜெபம் பண்ணணும். எதுக்காக ஜெபம் பண்ணணும்னா, ஏன்னா உங்களுடைய பரிசுத்தத்தை கெடுக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரியங்கள் அப்படி இருக்கும் அந்த சொற்பனத்துல. ஏன்னா அந்த சொற்பனத்துல தேவன் காட்டுற விஷயங்கள் என்ன இருக்குன்னா அப்படியே நடக்கும் பிரியமானவர்களே. தேவன் தன்னுடைய பிள்ளைகள் பாவத்துல விழுந்து விடக்கூடாது, பரிசுத்தத்தை இழந்து விடக்கூடாததுக்காக தான் இதை முன்கூட்டியே அறிவிக்கிறார். அறிவிக்கும் பொழுதுதான் நாம் அதை புரிந்து கொண்டு நமக்கு வர அந்த எச்சரிப்பை கேட்டு நாம் என்ன பண்ணணும், கரெக்டா அதுக்காக ஜெபம் பண்ணணும். இப்ப இந்த எச்சரிப்பு சத்தத்தை நாம் அலட்சியமாக்கிட்டோம்னா என்ன ஆகும்னா, நாம் அந்த பாவத்துல விழுவதற்கு அநேக வாய்ப்புகள் இருக்கு. நம்ம நல்லா நினைச்சு பார்த்துக்குவோம், நம்ம கடல்ல போகும்போது அதிகமான அந்த அலைகள் வருதுன்னு பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு எச்சரிப்பு சத்தத்தை கொடுப்பாங்க, ஒரு அலர்ட் கொடுப்பாங்க. அப்பனா அந்த சைட்ல போக கூடாது, ஏன்னா அலைகள்லாம் ரொம்ப பெருசா வருது அப்படின்னு. அந்த அலர்ட்டை புரிஞ்சுக்கிட்டு நம்ம கரையோரமாவே இருந்துட்டோம்னா பிரச்சனை கிடையாது. இதை தெரியாம அலர்ட்டை புரிஞ்சுக்காம நம்ம போய் கடல்ல இறங்கணும்னா அந்த அலை நம்ம இழுத்து கொண்டு கடலுக்குள்ள சென்றோம். அப்போ அதே போலதான் இந்த பாவம் அப்படின்ற காரியத்துக்கு தேவன் நமக்கு முன்பதாகவே அலர்ட் கொடுப்பாரு. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரப்போகுது மகனே, நீ இதற்காக ஜெபித்துக் கொண்டு ஆயத்தமா இரு. ஏன்னா அதை தேவன் சொல்றாரு பாத்தீங்களா, நீங்க சோதனைக்கு உட்படும் பொழுது தப்பித்துக் கொள்ளும்படியான வழியை உங்களுக்கு ஆயத்த பண்ணுவாருன்னு சொல்லி, வழியை உண்டு பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ மனுஷருக்கு நேரிடுற சோதனை அல்லாமல் வேற சோதனை உங்களுக்கு நேரிட போறது கிடையாது. அப்படி அது நமக்கு ஒண்ணு தெரியும். இன்னொன்னு, அதுக்கான வழியும் ஆயத்த பண்ணு அப்படி சொன்னாருன்னா இந்த வழி என்ன வழின்னு பாத்தீங்கன்னா இதுதான் ஜெபம் தான் வழி. பிரியமானவர்களே, உங்களுக்கு நீங்க எந்த சோதனைக்குள்ள போனாலுமே உங்களுக்கான மெயினான வழி என்ன, ஜெபம். இதை ஆண்டவர் முன்கூட்டியே சொல்லிடுவாரு உங்களுக்கு, இப்படிப்பட்ட காரியங்கள் வரப்போது எச்சரிக்கை. சில நேரத்துல நமக்கு இந்த கனவை குறித்து, இந்த சொற்பனத்தை குறித்து நாம் அதிகமான அதுக்கான ஒரு எஃபோர்ட்டை போடாதனால என்னாச்சுன்னா அதை நம்ம ஒழுங்கா ப்ராப்பரா இன்டர்பிரேட் பண்ண முடியாதனால என்ன ஆகுதுன்னா நம்ம அதை விட்டுடுவோம். அதே மாதிரி அந்த மாதிரி ஒரு கண்ணி வரும்போது, ஒரு பிரச்சனை வரும்போது, அந்த பாவம் வரும்போது நம்ம விழுந்துருவோம். இப்போ இதுக்காக தான் தேவன் நமக்கு முன்பதாக கொடுக்கும்போது நாம என்ன பண்ணணும், அதை கருத்தாக ஜெபம் பண்ணி நாம் அதை மேற்கொள்வதற்கு தேவன் நமக்கு உதவி செய்ய வல்லவரா இருக்காரு. ஆனா அதுக்கு முக்கியமான காரியம் இந்த அளவுகோல், மாம்சத்தின் அளவுகள் அதிகமா இருக்கா, ஆவியின் அளவுகள் அதிகமா இருக்கான்றது நீங்களே பார்த்துக் கொள்ளுங்க. நீங்களே உங்களை சுய பரிசோதனை பண்ணிக்கொள்ளுங்க பிரியமான. சுய பரிசோதனை பண்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு பரிசுத்தத்துல இருக்கீங்க, எந்த அளவுக்கு மாம்சத்துல இருக்கீங்கன்றது உங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா எனக்கு தெரியாது. இப்ப நான் எந்த அளவுக்கு இருக்கேன்றது எனக்கு தான் தெரியும். அப்போ நீங்க உங்களை செல்ஃப் எடிஃபிகேஷன் ப்ராசஸ், செல்ஃப் அனலைசிங் ப்ராசஸ்க்குள்ள நீங்க கொண்டு போனா மட்டும்தான் உங்களுடைய பரிசுத்த லெவல் எந்த அளவுக்கு இருக்கு, உங்களிடத்துல ஆவி எந்த அளவுக்கு அதிகமா இருக்கு, மாமிசம் எந்த அளவுக்கு அதிகமா இருக்கு அப்படின்றத நீங்க பார்த்துக்கொள்ள முடியும் பிரியமானவர்களே. இதை குறித்து நீங்கள் தயவு செஞ்சு தேவனுடைய சமூகத்துல போய் அமர்ந்து கொள்ளுங்க. அதே போல சொன்ன காரியங்கள் என்னன்னா, மொபைல் போன்ஸை ரொம்ப பார்த்து யூஸ் பண்ணுங்க, தேவையில்லாத காரியத்துக்காக யூஸ் பண்ணாதீங்க. அதை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாகவே அதுல உங்களுக்கு கண்ணி இருக்கு, கண்டிப்பாகவே கண்ணி இருக்கு, 100% கண்ணி இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பா பிசாசு உங்களை விலக செய்து விடுவான். ஏன்னா அவன் வந்து என்னைக்குமே ஒரு நாள் உங்களை டெஸ்ட் பண்ணிட்டு விட்டுட்டு போற ஆளே கிடையாது. உங்களை நித்தமும் டெஸ்ட் பண்ணி கொண்டே இருப்பான். நீங்க தினமும் ஜெயிச்சா மட்டும்தான். தேவன் ஒரு வார்த்தை சொல்லிருக்காரு, கடைசி வரைக்கும் நிலைத்து நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். அப்போ ஆண்டவர் என்ன சொல்லிட்டாருன்னா, கடைசியில எவன் நிலைச்சு நிக்கிறானோ அவன் தான் ரட்சிக்கப்படுவான். அப்போ ஆரம்பத்துல என்னோட ஆரம்பம் நல்லா இருந்துச்சு, நான் நல்லா பரிசுத்தமா இருந்தேன், நடுவில் நல்லா பரிசுத்தமா இருந்தேன், ஆனா முடிவு நல்லா இல்லைன்னா தேவன் எடுத்துக்கொள்ள மாட்டார். பிரியமானவர்களே, நாம் தேவனுடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்படணும். தேவனுடைய வருகை வருது, மிக சமீபமா இருக்கு. அவருடைய வருகையில் நாம் எடுத்துக்கொள்ளப்படணும்னா கடைசி வரைக்கும் நிலைத்து நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். அப்ப கடைசி வரைக்குமே நாம் என்னவா இருக்கணும்னா, நம்மளுடைய பரிசுத்தத்தை காத்துக்கொண்டா மட்டும்தான் பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியும். நேத்து நான் பரிசுத்தமா இருந்தேன், முந்தா நேத்து பரிசுத்தமா இருந்தேன், ஒரு வருடத்துக்கு முன்னாடி நான் ரொம்ப ஆவிக்குரியவனா இருந்தேன்றதெல்லாம் ஆண்டவர் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாரு. இந்த நொடி, இந்த செகண்ட் நீங்க பரிசுத்தமா இருக்கிறீங்களான்றதை தான் தேவன் பார்ப்பாரு. அப்ப நீங்க இந்த நேரத்துல பரிசுத்தமா இருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த நேரத்துல வருகை வந்தா நீங்க எடுத்துக்கொள்ளப்படுவீங்க. அதற்காக தயவு செஞ்சு சொல்றேன், நீங்கள் இந்த காரியத்தை ரொம்ப கவனிச்சு பாருங்க பிரியமானவர்களே. ஒண்ணு, பாவத்தை விட்டு விலகணும். விலகிறதுக்கான மெயினான ரீசன், நீங்க உங்களுடைய மொபைல் ஃபோன் ரொம்ப பார்த்து பயன்படுத்த வேண்டும். அடுத்தபடியாக நீங்க வந்து என்ன பண்ணா, கம்யூனியனை மிஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா திருவிருந்து என்பதை தேவன் நமக்கு ஆயத்த பண்ண ஒரு காரியம். இது அவருடைய வருகை வரைக்கும் நாம் மறக்காமல் செய்யணும். அதை மிஸ் பண்ணவே கூடாது. எல்லா மாதமும் அதை நாம் எடுக்க கடமை உள்ளவர்களா இருக்கும். அடுத்த காரியம், தேவன் நமக்கு சொல்லுகிற சொற்பனத்தை குறித்து நாம் ரொம்ப கவனிச்சு அதுக்காக ஜெபிக்க வேண்டும். ஏன்னா அதை நமக்கு தேவன் நிறைய வெளிப்பாடுகளை தருவார், நம்மளை எச்சரிக்கவும் அதுலதான் செய்வார். அடுத்தபடியாக நாம் என்ன பண்ணணும், அதிகமாக வேதத்தை வாசிக்க வேண்டும், ஜெபம் பண்ண வேண்டும். இது எல்லாமே நம்ம அதிகமாக செய்யும் பொழுது நம்ம என்ன நடக்கும்னா, நம்முடைய ஆவியின் அளவுகோல் அதிகமாகும். ஆவி அதிகமாகும் போது மாம்சம் கம்மியாகும். அப்போ உங்களுக்கு எந்த விதமான டெம்டேஷன்ஸோ எந்த விதமான ப்ராப்ளம் வந்தாலும் ஆவி அதை ஈஸியா மேற்கொண்டுரும் பிரியமானவர்களே. சரியா? இந்த காரியத்தை தயவு செஞ்சு நீங்க ஃபாலோ பண்ணுங்க. தேவன் உங்களோட கூட இருந்து உங்களை பலப்படுத்தி உங்களை சரியான பாதையில் நடத்த வல்லவரா இருக்கார். நாம் செபிப்போம். நல்ல தகப்பனே, சர்வ வல்லமையுள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, கேட்ட வசனத்துக்காக ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. கேட்ட வசனங்கள், கேட்ட காரியங்கள் எல்லாம் அவனுடைய இருதயத்துல சென்று அது கிரியை செய்து தகப்பனே பரிசுத்தத்துக்கு நேராக எங்களை நடத்துகிற ஒரு வார்த்தையா இருக்கும்படியாகவும், எங்களை இந்த பரிசுத்தத்துக்கு நேராக இன்னும் முந்தி செல்லி ஆண்டவர் தேவனை நோக்கி பரிசுத்தத்துக்கு நேராய் செல்லுகிறதாய் மாற்ற முடியாது ஜெபிக்கிறோம் தகப்பனே. கேட்ட ஒவ்வொரு வசனமும் அவருடைய இருதயத்தை கிரியை செய்ய முடியாது ஜெபிக்கிறோம். தேவன் தாமே அவரோடு கூட இருந்து அவர்களை ஆயத்தப்படுத்துங்க, பலப்படுத்துங்க, உதவி செய்வீராக. சகல துதி கன மகிமை அவருக்கு செலுத்துகிறோம். எங்கள் மீட்பரும் இரட்சகருமா இருக்க இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all.